கோடநாடு தொடர்பான வீடியோ விவகாரம் தமிழகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளிருக்கும் இந்த நிலையில் சென்னை கிண்டி ராஜ்பவனில் ஆளுநருடன் அதிமுக நிர்வாகிகள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இது குறித்து நம்முடைய செய்தியாளர் பிரசாத்திடம் விரிவான தகவல்களை கேட்டு பெறலாம். பிரசாத், ஆளுநருடனான அதிமுக நிர்வாகிகள் யார் யாரெல்லாம் சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார்கள், இது பற்றிய விரிவான தகவல்கள் சொல்லுங்க.
சற்று நேரத்திற்கு முன்னாடி ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்தை சந்திப்பதற்காக அதிமுகவின் துறை ஒருங்கிணைப்பாளர்கள் கே பி முனுசாமி மற்றும் வைத்தியலிங்கம் அவர்களோடு இணைந்து மனோஜ் பாண்டியன், வேணுகோபால், ஜே ஜி பிரபாகர், ஜெயவர்தனி ஆகியோரும் ஆளுநர் மாளிகைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவிக்க அவர்கள் மூன்று பேரும் ஆஹ் பூங்கொத்துகளுடன் அதிமுகவினர் ஆஹ் ஆளுநர் மாளிகைக்குள் நுழைந்துள்ளனர். இதை தாண்டி முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறது என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் நடந்த நிகழ்வு. நேற்றைய தினம் திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து ஆளுநர் மாளிகையில ஆளுநரை சந்திச்சிருக்காரு. அந்த வெளியிட்ட பத்திரிகை செய்தியில பார்த்திருந்தீங்க அப்படின்னா, பத்திரிகையாளர் மேத்யூ வெளியிட்ட கொடநாடு நிகழ்வுகள் குறித்து அவர் வந்து ஒரு மனுவை ஆளுநர்கிட்ட கொடுத்திருந்தாரு. அதாவது முதலமைச்சர் எடப்பா எடப்பாடி பழனிசாமி மீது அரசியல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனுவை அவர் கொடுத்திருக்காரு. நேர்மையான விசாரணை நடைபெறணும் அப்படின்னா முதல்வர் பதவியிலிருந்து விலகிட வேண்டும் அப்படின்னு ஸ்டாலின் கொடுத்த மனு வந்து எதிரொலிச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில தான் பாத்தீங்கன்னா அப்படின்னா இன்னைக்கு வந்து அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகளோட ஆளுநர் வந்து இந்த விவரங்கள் ரிலேட்டடாகவும் ஆஹ் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னும் சற்று நேரத்துல வந்து அதிமுக நிர்வாகிகள் ஆளுநரை சந்திச்சதுக்கு பிறகு வெளியில வருவாங்க. நிச்சயமா வந்து செய்தியாளர் சந்திப்பு இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நேற்றைய தினம் ஆஹ் திமுக தலைவர் ஸ்டாலின் கொடுத்த மனுவுல முக்கியமா சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது அரசியல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும், நேர்மையான விசாரணை நடைபெறணும்னா முதலமைச்சர் பதவியிலிருந்து அவர் விலகிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க அந்த மனுல. ஆஹ் மேலும் பாத்தீங்க அப்படின்னா, நேர்மையான ஐஜி தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை ஏற்படுத்தி மேல் விசாரணை நடத்துவதற்கு உத்தரவு பிறப்பிக்கணும்னு ஆளுநர் மாளிகையில ஆளுநர்கிட்ட திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து மனு கொடுத்திருந்தது. இன்னைய இன்றைய தினம் வந்து அதிமுக நிர்வாகிகள் நேரடியாக ஆளுநரையே சந்திப்பதற்கு தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் கையோட அந்த மனு சம்பந்தமாகவும் ஆளுநர் அதிமுக நிர்வாகிகள்கிட்ட சில கேள்விகள் கேட்டு தொடர்ந்து அதன் அந்த மனுவுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு விவரமும் ஆளுநர் மாளிகையிலிருந்து தகவல் வெளியாயிருக்கு. இன்னும் சற்று நேரத்துல வந்து ஆளுநரை சந்திச்சதுக்கு பிறகு அதிமுக நிர்வாகிகள் வந்து செய்தியாளர் சந்திப்பும் இருக்கு.